ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரண்டு முறை இதை மட்டும் செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னை தேடி வர வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னுடைய ஆழ்மன சக்தியால் காந்தம் போல் ஈர்க்கப்பட்டு உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரண்டு முறை இதை நீ செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று கிடைக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது உன் அப்பாவாகிய என்னுடைய கடமை. என் மீது நீ வைத்துள்ள நம்பிக்கை எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறதோ அதே போல உன்னுடைய எண்ண கவலைகளையும் எண்ணங்களையும் நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வெகு நாட்களாக உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும், உன்னை நாடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். இன்று கூட என்னுடைய துவாரமாகில் நீ கோரிக்கை வைத்தாய். கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் அவரை மீட்டு கொண்டு வந்து உன்னுடைய காலடியில் சேர்க்கிறேன். இதை மட்டும் இரண்டு முறை செய்துவிடு. இன்று ஒரு நாள், நாளை ஒரு நாள், எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லை. இரண்டு நாட்கள் இரவு உறங்கும் முன் இதை மட்டும் செய்துவிட்டு உறங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவரே உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் செய்துவிடு. ஒரு டம்ளரில் கொஞ்சம் தண்ணீரை வைத்து அதில் மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு துண்டுகளை போட்டு உன்னுடைய ஆள்காட்டி விரலை அந்த தண்ணீரில் வைத்து கொண்டு யார் உன்னை நாடி வர வேண்டுமோ அவருடைய பெயரை இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு அவர் உன்னை நாடி வந்தது போல் உன் மனதார நினைத்து கொண்டு அவர் வந்துவிட்டார் என்ற எண்ணத்தோடு நீ அவரை மனதார நினைத்துக்கொள். இன்றும் நாளையும் செய். எப்படியாக இருந்தாலும் அவர் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். அந்த தண்ணீரை, அந்த கிராம்பையும் ஏலக்காயும் எடுத்துவிட்டு அந்த தண்ணீரை குடித்துவிடு. இரண்டு நாட்கள் இதை செய். உன் உயிரான உறவு உன்னை நாடி வருவார். இரவில் எது நீ செய்தால் அது மிக வெகு சீக்கிரம் உன்னுடைய எண்ணம் நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ, யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே உன் காலடி தேடி வருவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.